வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்றைக்கி வஉசியினுடைய குருபூசை எல்லா இளைஞரும் போய்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் அவருக்கு மரியாதை செலுத்துறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. நான் வந்து யாருக்கு எதிரானவன் கிடையாது. அதே நேரத்தில் இந்த குருபூசையை மக்களுக்கு ரொம்ப அசௌகரியமாக இருக்குது. நாட்டு தலைவர்களுக்கு, சுதந்திரத்துக்கு போராடின தலைவர்களை கௌரவிக்கணும். அதுக்காக இப்படி மற்றவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு ஆயிங்கவும் போயிங்கவும் அன்றைக்கி எல்லா கடையும் அடைச்சிக்கிட்டு குருபூசையை பாருங்கள். தேவர் குருபூசை, வஉசி குருபூசை, இமானுவேல் குருபூசை, மருதுபாண்டியர் குருபூசை, அழகுமுத்துக்கோன் குருபூசை. குருபூசை கொண்டாடுறதுக்கே 10,000 போலீஸை இறக்குறாங்க பல மாவட்டங்கள்ல இருந்து. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ் படக்கூடிய இம்சை, ஜனங்கள் படக்கூடிய இம்சை. இப்போ தேவர் குருபூசை வச்சுக்கிட்டீங்கன்னா மதுரையில இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பசும்பொன் வரைக்கும் பூரா கடையுமே அடைச்சிட்டே கிடக்கும். எல்லாம் முன்னாடி இப்போதே பைபாஸ் போட்டாங்க. முன்னாடி ஊருக்கு போகணும்னா கப்புச்சுப்புன்னு அடைக்க சொல்லிடுவாங்க. ரோட்டில் ஒரு ஆள் இருக்காது, டீ குடிக்க முடியாது, ரோட்டு அசௌகரியமாக இருக்கும். நம்பாடுக்கு முன்னாடிலாம் கல்லை கொண்டு எறிவேன், பாட்டில் கொண்டு எறிவேன். இப்போல்லாம் அந்த பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் கோஷம் கீசம் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்குது. சாப்பாட்டுக்கு கடந்து அலையிறாங்க போகிறவங்க வர்றவங்க எல்லாரும். ரோட்டில் கடையில் சாப்பிட்றவங்களுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப அசௌகரியமாக இருக்குது. ரொம்ப பதட்டமான சூழ்நிலையை எப்பவுமே இந்த பக்கம் உருவாக்கிட்டே இருக்காங்க. இந்த தலைவர்களுக்கு குருபூசை கொண்டாடுறதுல மாற்றம் இல்லை, அதில் எங்களுக்கு வருத்தம் இல்லை, எங்களுக்கு அதில் கோபமும் கிடையாது. ஆனால் மக்கள் படக்கூடிய இம்சையால் இந்த தலைவர் இந்த குருபூசையெல்லாம் தடை பண்ணால் என்ன? ஏன் கவர்மெண்ட் இந்த இதுக்கெல்லாம் ஊக்குவிக்கிறீங்க? சாதி இல்லைன்னு பாடத்தில் சொல்லி கொடுத்துட்றீங்க. இங்கே வந்து சாதியை தேவரை பேரை சொல்லி சாதி வழக்கு அவன் அவன் இயக்கத்தை வளர்க்குறதுக்கு பார்க்குறாங்க. மருதுவாண்டியரை சொல்லி ஒரு இயக்கத்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, வஉசி சொல்லி ஒரு இயக்கம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இமானுவேல் சேகரன் சொல்லி ஒரு இயக்கம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. எப்படி நீங்கள் சாதியை ஒழிப்பீங்க? நான் தெரியாம தான் கேட்குறேன். சாதியை உங்களுக்கு ஒழிக்கிறதுக்கு வழியே கிடையாதையா? இதை ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கிய, அங்கிட்டு சாதி இல்லைன்னு வேற சொல்லிக்கிறீங்க. எப்படி இதெல்லாம்? இங்கிட்டு சாதி வாரி கணக்கெடுப்பு வேற நடத்த சொல்றீங்க. இதையே கிழிச்சு போய் கிடக்கு. சாதி வாரி கணக்கெடுப்பா நடந்தா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? ஒண்ணுமே செய்ய முடியாது. வெறும் கலவரம் ஆயிரும், ஒண்ணுமே நடக்காது. அந்த பதவி அவனுக்கு தேன்னு வந்துடும், ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்போ அரசாங்க வேலையெல்லாம் அதிகமான ஜனத்தொகை உள்ள ஜாதிகளுக்கே போயிடும். அரசாங்க வேலைகள், வாய்ப்புகள் எல்லாமே அதிகமான ஜாதி உள்ள போச்சுன்னா இது ரொம்ப நாட்டுக்கு அசாதாரணமான சூழ்நிலையை உருவாக்கி அதை வச்சு அவன் அரசியல் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஜாதியினுடைய வேகம் வீரியம் கூடிக்கிட்டே இருக்கும். அப்போ ஜாதியினுடைய வீரியம் கூட கூட வெட்டு குத்து கேஸு கொலை வலை இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். எந்த காலத்திலையும் நீங்க நவீன இந்தியாவை நவீன தமிழகத்தை உருவாக்கவே முடியாது. அதனால சாதி ரீதியான இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுல, தடுத்து நிப்பாட்டுங்க. உடனே உத்தரவு தேவையில்லை, நமக்கு தேவையில்லை. இந்த குரு பூசை அந்த குரு பூசை எதுவும் தேவையில்லை. முதலமைச்சர் அவர் ஆபீஸிலே மாலை போடட்டும், அவர் ஆபீஸிலே மரியாதை செலுத்தட்டும். இவங்க எதுக்கு இவங்களுக்கு ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கார் வாடகை அமர்த்திக்கிட்டு 10,000 போலீஸ் இறக்குறேன், 20,000 போலீஸ் இறக்குறேன், பாதுகாப்பு எல்லா கடையும் அடைங்கிறது ஊயிங்கிறது, இதெல்லாம் எனக்கு உடன்பாடே கிடையாது. இதெல்லாம் வந்து நாட்டுக்கு வந்து பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது ஜாதி ரீதியான அமைப்புகளை ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கு. நீங்களே வெள்ளைக்காரனே ஜாதி ரீதியாக பிளவுபடுத்துறேன்னு சொல்லிட்டு இப்ப கடைசியில் நீங்களே வெள்ளைக்காரனை விட நீங்க ஊக்குவிக்கிறீங்க ஒரு ஜாதிக்காரனையும். ஒரு ஜாதிக்காரன் ஊக்குவிச்சு நீங்க ஏதோ ஒரு லாபம் அடைகிறீங்கன்னு நினைக்கிறீங்க. அந்த ஜாதிக்காரன் அடைய வச்சு என்ன நாட்டு மக்களுக்கே ஈனம், நாட்டு மக்களுக்கே கேடு, அசாதாரண சூழ்நிலையை நீங்க தான் உருவாக்குறீங்க. இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு முதல் நிப்பாட்டியா, எந்த குருபூசை வேணாம், மறுவாடு குருபூசை வேணாம், வஉசி குருபூசை வேணாம், பசுமன தேவரையா குருபூசை வேணாம், இமானுவேல் குருபூசை வேணாம், எல்லா குருபூசையும் தடுத்து நிப்பாட்டு. ஒரு ஆணி நீங்க புடுங்க வேணாம். அவங்கவுங்க வீட்டில் தேவர் மேல உங்களுக்கு பட்டு இருக்குல்ல, அந்த ஊர்ல வசூல் பண்ணி சாப்பாடை போடு, அப்படி செய்ய. எதுவும் செய்ய மாட்டேன், சும்மா ஒரு ஊய் ஊயின்னு கத்திக்கிட்டு அதை பண்றீங்க இதை பண்றீன்னு போட்டுக்கிட்டு இது ஜாதி ரீதியான பிளவு அதிகப்படுத்திடும். பார்த்துக்க, நாட்டில் ஒற்றுமை குறைஞ்சே போகும். இந்த ஒற்றுமை குறையிறதுக்கு நீங்க ஒரு காரணமாயிருவீங்க. இந்த காரணத்தை நீங்க அரசியல் கட்சிக்காரன் பூரா விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். இதை ஒத்துக்க முடியாது. இது உங்களுடைய சூதுவா இருக்கு, இதுல வந்து சூதா இருக்கு. ரெண்டாவது, சுதந்திரத்துக்கு பாடுபட்ட மிகப்பெரிய தியாகிகளுக்கெல்லாம் அவப்பெயராகவும் ஒரு பக்கம் இருக்கு. ஒரு சாதிக்காரன் போகும்போது இன்னொரு சாதிக்காரன் முகம் சுளிக்கிறான், இன்னொரு சாதிக்காரனுக்கு போகும் இன்னொரு சாதிக்காரன் முகம் சுளிக்கிறான். பொது அமைதிக்கே பங்கமா இருக்கு. எங்க பார்த்தாலும் போலீஸு, கேஸு, கோர்ட்டு, படி, அது இது இதெல்லாம் தேவையா? இவ்வளவு சட்ட பிரச்சனை வர்றதுக்கு எதுக்கு தேவை? யாருமே கோர்ட்டுக்கே போக மாட்டேங்கிறாங்களே, என்ன காரணம்? இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு யாராவது கோர்ட்டில் போய் டக்கு நிப்பாட்டிட்டா எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிருவாங்க. கோர்ட்டில் யாரும் போகாத, போ, முதலமைச்சர் ஆஃபீஸில் மட்டும் மாலை போட்டு எல்லாம் வேலையை பாரு, வயக்காடு இருந்தால் வயக்காடுக்கு போ, வேலை இருந்தால் வேலைக்கு போ. எதுக்கு இவ்வளவு பிரச்சனை? எதுக்கு என்ன ஆன போறிய குடும்ப நடத்தி இவ்வளவு கூட்டத்தை சேர்த்து என்ன ஆன போற? அதை சொல்லு முதல்ல. இல்ல என்ன பண்ண போற? இதை வச்சு சாக்கா வச்சு சாதி சங்கத்தை வளர்க்க பாக்குறீங்களா? நாட்டுல அமைதியை குறைக்க பாக்குறீங்களா? ஒரு ஜாதிகளுக்குள்ள வேறுபாடை கூட்ட பாக்குறீங்களா? அரசியல் கட்சி சரியில்லை, இங்க ஆள்றவன் சரியில்லை, அதனால நீங்க எல்லா வேஷமும் கட்டுறீங்களா? நீங்க அன்னைக்கு வெள்ளக்காரன் சொல்லிட்டு நீங்களே எல்லா வேஷமும் கட்டி அன்னைக்கு சாதியை ரீதியாக ஊக்குவிக்கிறது, சாதியை வளர்க்கறது, சாதியை பிரிக்கிறது, அந்த சாதிக்காரன் இவ்வளவு இந்த சாதிக்காரன் இவ்வளவுன்னு இப்படிதான் நீங்க எப்படி சாதியை ஒழிப்பீங்க? எப்படி கலவரத்தை ஒடுக்குவீங்க? இப்ப இதெல்லாம் கிளப்பி விட்டுவிட்டு திருப்பி சாதி ரீதியா நாங்க கணக்கெடுக்க போறோம், நாங்க அதுலதான் நாங்க இடஒதுக்கீடு கொடுக்க போறோம். எவ்வளவு கொழுப்பு உங்களுக்கு? உங்களாம் விட்டு வைக்கலாமா? எவ்வளவு கொழுப்பு சாதி ரீதியா கணக்கெடுத்தா எவ்வளவு பிரச்சனை வரும் தெரியுமா? பின்னாடி திறமையானவனுக்கு வேலையே கிடைக்காதியா? திறமையானவன் நல்லா படிச்சவனுக்கு வேலையே கிடைக்காது. ரோட்ல தெரிய வேண்டிய, ரோட்ல சிங்கரி பிச்சை எடுத்துக்க தெரிய வேண்டிய, அது அந்த சாதி, அதனால அவனுக்கு வேலை போயிடுச்சுங்கணும். இவன் இந்த சாதியில பிறந்ததால அது மார்க் கம்மியா எடுத்தேன் அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு. இவன் நல்ல மார்க் எடுத்தேன் அது நான் இருந்தாலும் அவன் வேற சாதியில பிறந்ததால அவனை தூக்கி இன்னைக்கு ரோட்ல பிச்சை எடுக்க விட்டாங்க அப்படின்னு சொல்றாப்புல வந்துடும். அதனால சாதி ரீதியான கணக்கெடுப்பை நான் அறவே எதுக்குறேன். திறமைக்கு உண்டான வேலை தான் இங்க நடக்கணும் நாட்டுல. அந்த சாதியில பிறந்ததுக்காக வேலை வெட்டி இந்த சாதி கூட இருக்கு குறைச்சிருக்கு இந்த கணக்கெல்லாம் வரக்கூடாது. இது 3 சிட்டி வியாபாரமா இருக்கு.